ஹாய் ஹலோ காய்ஸ், நம்ம இப்போ வந்திருக்கிறது மாட்டு சந்தைக்கு. பழையகோட்டை மாட்டுத்தாவணியில் தான் நம்ம இப்போ இருக்கோம். இவர் எம்எம் டெய்லர். இவர்கிட்ட துணி கொடுத்தீங்கன்னா நல்லா தைச்சு தருவார். அங்கே தான் மாட்டு சந்தை இருக்குது. நம்ம அண்ணங்கிட்ட துணி கொடுங்க, உங்களுக்கு பீஸ் பீஸாக வெட்டி சும்மா ஜம்முன்னு தைச்சு தருவார். நான் உங்கள் கடை பற்றி ஏதாச்சும் ஒரு 4 வார்த்தை நீங்கள் சொன்னாலும் சொல்லி இந்த வீடியோ போடப்படும்.
எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஓகே போட்டுடுவியா?
மாடு உங்களுதா? என்ன விலைங்க?
1.25 ரூபா சொல்லுது.
1.25. எங்கேருந்து வரீங்க?
திருப்பூர்.
திருப்பூர். ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
9976 76 75 14 14.
9976767515 14. இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களா இங்கே?
வந்திருக்குங்க.
இது பல்லு பார்த்து தான் வாங்குவாங்களா? அது
ம்.
எத்தனை பல்லு?
6.
6 பல்லு. தும்மல் எப்படி இருக்குது? ஜல்லிக்கட்டு விட்டுருக்கீங்களா?
ம், சொல்லுங்க.
நாங்களே 45க்கு 55 கேட்டது 5000.
ஓஹோ, நானும்
அடங்கப்பா, இந்த மாடை போட்டானே எனக்கே பயம்.
ஆட்டோவே அதிருது
பசு மாடை போட்டானே காளை மாடு போட்ட மாதிரி இருக்குது.
இருக்குதுல்ல.
பசு மாடை போட்டா காளை மாடு போட்ட மாதிரி கண்ணு சிவப்பு கலர்ல.
அவங்ககிட்ட போய் கேட்போம்.
எனக்கு பார்த்து பயமா இருக்குதுப்பா. பசு மாடை போட்டா கண்ணு சிவப்பு கலர்ல.
பயப்படாத.
வாங்கடா எங்கிட்ட சண்டை. வணக்கம் வணக்கம்.
ஒரு கொம்புல ரத்தம். இதுலயா
ரத்தமெல்லாம் சகப்பு வர்ணம் அடிச்சிருக்காங்க. எப்படி
ஒன்று எந்திரிச்சுன்னா லாமரை தப்பிச்சு விடணும்.
அங்கே ரெண்டு மாடு இப்போவே விலை பேசுகிறாங்க. இப்போ தான் இறக்குனாங்க, போய் விலை பேசுகிறாங்க. அந்தளவுக்கு தரமான மாடு.
இங்க ஒரு மாடு கண்ணுக்குட்டி ஓடி வருது. இதை பார்த்தாலே
விலை பேசி முடிச்சுட்டாங்க. இறங்க இறங்கவே.
வெயில் நிற்கிற நேரம் இந்த கலர்ல ஒரு கண்ணு லைட்டா ரெக்கல்லான் இருக்குது பாரு.
ஓரத்துலையா? அது நார்மல் தான்.
பார்க்க ரெக்கல்லான் இருக்குது, பயமா இருக்குது. ஆனா இங்க ஒரு மாடு, எல்லா கண்ணுக்குட்டியும் போயிடுச்சு. அம்மா பயமுத்துறதுக்குன்னே ஒரு மாடு வருப்பா. ஆமா, இதோட கண்ணுக்குட்டி தான் அது.
எப்படி கொம்பு ரெண்டும் பேர் முட்டி இருக்குது சும்மா.
இந்த மாடுகிட்ட இங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருப்பா.
இந்தா இவன் தான் தீபக் வந்து முட்டு.
ஏய்,
நீ இந்த சின்ன பையனாக இருந்தப்ப அழகாக இருந்த.
இந்த கண்ணுக்குட்டி வளரும் போது லைட்டா ரெக்கெல்லாம் இருக்கு.
மாடு
எவ்வளோ? 42 ரூபா சொன்னேன்.
42ங்களா? எத்தனை பல்லு போட்டிருக்குதுங்க?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
95 24 22 03 03 54.
95 24 22 03 54. எங்கேருந்துங்கண்ணா வரீங்க?
இங்கே ராயபாளையம் அனுமதி.
ராயபாளையம் அனுமன்பள்ளி பக்கம். 44ங்களா?
42.
2. Ela photography. Ela photography. ம்.
இன்னொரு மாடு அங்கே ஒரு வெடித்தனமா நான் கேட்கலாம். வெள்ளி
நான் உங்களுதான் மாடு? ரெண்டுமே உங்களுங்களா?
ஆமாங்க.
என்ன ரேட்டுங்கண்ணா இந்த மாடு?
இந்த மாடு 52 ரூபா சொல்லுச்சுங்க.
சரி, எத்தனை பல்லு போட்டிருக்குங்க?
6 பல்லுங்கண்ணா.
சுழியெல்லாம் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்க.
52ங்களா?
ஆமாங்கண்ணா.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
63 74ங்கண்ணா.
63 74 05ங்க 34 92.
05ங்க. 34 92. ஆ கனியூர்லேருந்து வருதுங்க.
எங்கேருந்துங்கண்ணா வரீங்க? கனியூருங்க.
ஆமாங்க.
இந்த மாடுங்கண்ணா?
அது இன்னும் ஒரு 25 நாள் பிடிக்குங்கண்ணா கன்று போட.
சரி சரி சரிங்க. இது விலை என்ன சொல்கிறீங்க?
அது 52 ரூபா சொல்லுச்சுங்கண்ணா.
52ங்க.
ஆமாம், ஒரு 47 ரூபா 45 ரூபா கணக்கு.
ஓகே. ஆ சரி சரி சரிங்க. இது எத்தனை பல்லு போட்டிருக்குதுங்க?
அது மார்வல், இது மார்வல்.
சரி.
புது மாடு.
உங்களுதாங்கண்ணா மாடு?
ஆமாம்.
என்ன விலைங்கண்ணா இது?
35 ரூபா விலை சொல்லுதுங்க.
கன்று?
கன்று காலை கன்று.
காளைக்கண்ணுங்க.
ஆமாம்.
எத்தனை பல்லுங்கண்ணா போட்டிருக்கு?
பல்லு சேர்ந்துக்குச்சுங்க. ரெண்டாம் நீத்து.
புரியல. ரெண்டா நேற்று. ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
93ங்க 45ங்க 61ங்க 77ங்க 85ங்க.
93 45ங்கண்ணா 61 77 85.
ஆமாங்க. எறையமங்கலத்து மாடுங்க.
எறையமங்கலம்,
ஆமாங்க. திருச்செங்கோடு பக்கத்தில் எறையமங்கலம்.
திருச்செங்கோடு.
ஆமாம்.
அது உங்களுதுங்களா?
அது இல்லைங்க, இது ரெண்டு மட்டும்.
இது ரெண்டு மட்டும்.
ஆ, பால் மாடு.
இந்த மாட்டு கேட்டுட்டியா?
இது வாங்கிட்டாங்க.
வாங்கின மாட்டியே இங்கேயே கட்டி வச்சிருக்காங்க.
அவங்க வேற ஒருத்தருக்கு வித்துருவாங்க. டக்கப்ப அப்படின்னு இருக்கிற
அந்த வாய்க்கு அது ஒரு வேப்பு விட்டுச்சு இல்ல, அது
ம் அது ஏப்ப முடியல, அது கத்துது.
கட்டுச்சு இல்ல, அது புலியோட குடல் மாதிரியே இருக்கு.
ம்.
புலி வருகிறது, புலி வருகிறது, இட்டி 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 கொட்டி பறக்கு கொட்டி பறக்குது, வேட்டக்காரன் வருகிறது.